உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர் திரு செல்வேந்தர் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொளியில இந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய அடுத்த கட்டுரையை பத்தி பேச போறோம். ட்ரெண்டினா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை அடுத்த கட்டுரையில எழுப்பி இருக்கிறாரு நூலாசிரியர். நாம் உடுத்தக்கூடிய ஆடை ட்ரெண்டியாக இருக்கிறது, நம்முடைய சிகை அலங்காரம் ட்ரெண்டியாக இருக்கிறது, நாம் பயன்படுத்தக்கூடிய செல்போன் ட்ரெண்டியாக இருக்கிறது, நாம் வைத்திருக்கக்கூடிய பைக் ட்ரெண்டியாக இருக்கிறது, நாம் பேசக்கூடிய பேச்சில் வந்து விழக்கூடிய வார்த்தைகள் ட்ரெண்டியாக இருக்கிறது. இன்ஸ்டாகிராம்ல என்ன செலிபிரிட்டி இப்ப ட்ரெண்டிங்ல இருக்காங்க, என்ன பாட்டு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு, அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை வச்சு என்ன பாட்டை ட்ரெண்டிங்கா உருவாக்குனாங்க அப்படிங்கிற முதற்கொண்டும் எல்லா ட்ரெண்டிங்கான தகவல்கள்லையும் நம்ம அப்டேட்டடா இருக்கோம் இல்லையா? ஆனா இவர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, சம காலங்கள்ல நடக்கக்கூடிய சமூக நிகழ்வுகள்ல நம்ம ட்ரெண்டிங்கா இருக்கோமா, அதை நாம் தெரிந்து தெளிந்து இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ள கேட்டிருக்காரு. அவர் சில கேள்விகளை நமக்கு கேட்டு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, நீங்க ட்ரெண்டிங்கா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. திராவிடம்னா என்ன, யாரெல்லாம் திராவிடர்கள், கீழடி எங்க இருக்கு, கீழடிக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கிறது? அடுத்த கேள்வி, போக்சோ சட்டம்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல குடியரசு தினத்துல ஏழு தமிழர்களுக்கு பத்ம விருதுகள் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த ஏழு தமிழர்கள்ல யாராவது ஒருத்தருடைய பெயர் தெரியுமா? அவங்க என்ன சாதனை செஞ்சாங்க அப்படின்னு தெரியுமா? வைரசுக்கும் பாக்டீரியாக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கிறது? சமீபத்துல இடஒதுக்கீட்டுல எத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, அது என்னென்ன அப்படிங்கிறது தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்து, ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில சவுண்ட் இன்ஜினியரிங் உடைய ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு நாட்டோட ஜிடிபினா என்னன்னு கேட்டிருக்காரு, அது எப்படி கணக்கிடப்படுது அப்படின்னு கேட்டிருக்காரு. பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்னா என்ன, அது எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. டாப் ஸ்பின்னுக்கும் கேரட் பாலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனா, ஒரு அரசு நூலகத்துல எவ்வளவு சந்தா தொகை ஒரு ஆண்டுக்கு வசூலிக்கப்படுது அப்படின்னு தெரியுமான்னு கேட்டிருக்காரு. பிளாக் செயின்னா என்ன, கிரிப்டோ கரன்சினா என்ன, தேசிய கல்விக் கொள்கை ஏன் எதிர்க்கப்படுது அப்படின்னு தெரியுமான்னு கேட்டிருக்காரு. ஹைட்ரோ கார்பன்னா என்ன, சுந்தர ராமசாமி அப்படின்றவர் யாரு, தங்கத்தோட விலை என்ன அப்படின்னு நிறைய கேள்விகள் இந்த புத்தகத்துல அவரு நம்மளை பரிசோதிக்கிறதுக்காக கேட்டிருக்காரு. கடைசியாக நம்மளை பார்த்து ட்ரெண்டிங்னா என்ன அப்படிங்கிற இந்த கட்டுரைக்கு ஏற்றார் போல இறுதியாக வாசிப்பாளர்களுக்கு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. பொது அறிவுல இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில இருக்கக்கூடியவனுக்கும் நான் சளைத்தவன் இல்லை அப்படிங்கிற ஒரு கர்வம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இந்த கட்டுரைக்கு, இந்த கேள்விக்கு என்ன பதிலாக இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்ததுல ஒரு அப்பட்டத்தனமான பதில் ஒண்ணு கிடைச்சிச்சு. என்ன அப்படின்னா வாசிப்பு. வாசிப்பு என்ற அப்பட்டத்தனமான பதில் ஒன்று மட்டும்தான் இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரிந்த ஒருவனாக இருக்க முடியும் அப்படின்றது. இந்த இந்த கேள்விகள் எல்லாவற்றிற்கும் எனக்கு ஒரு பத்து பிளஸ் பன்னெண்டு பன்னெண்டு கேள்விகள் எனக்கு தெரியும் இவர் கேட்ட கேள்விகள்ல. அப்ப வாசிப்பு ஒன்றுதான் இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக அமைந்துவிட முடியும் அப்படின்றது இந்த கட்டுரையின் மூலமாக நமக்கு புலப்படுது. எழுத்தாளர் திரு செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தினுடைய அடுத்த கட்டுரையில சிறந்த தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கார்த்திக். தொடர்ந்து பேசுவோம். நன்றி. வாழ்க தமிழ்.